என்னதான் வேர்ல்டு டிஜிட்டலைஸ் ஆனாலுமே சில பழைய காலத்து விஷயங்களை நம்ம மாத்திக்கவே முடியாது. அதுல ஒண்ணுதாங்க நியூஸ் பேப்பர் படிக்கிறது. நீங்க நியூஸ் பேப்பர் படிச்சிருக்கும் போது கீழே வந்து 4 கலர் டாட்ஸ் பார்க்கலாம். ரெட்டு, எல்லோ, ப்ளூ, பிளாக். இது நாலும் வந்து பிரைமரி கலர்ஸ். ஏன்னா இந்த கலரை மிக்ஸ் பண்ணாதான் மற்ற கலர்ஸ் கிடைக்கும். ஆனா மற்ற கலர்ஸை மிக்ஸ் பண்ணா இந்த கலர்ஸ் கிடைக்காது. அதுக்காண்டி தான் இதை வந்து பிரைமரி கலர்ஸ் சொல்றாங்க. இந்த 4 கலர்ஸை ஏன் கீழே பிரிண்ட் அவுட் பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து CMYK மாடல்ல வந்து இது பிரிண்ட் பண்ணியிருக்காங்கன்றது. சினா சியான், that is blue, எம்னா மெஜந்தா, மெஜந்தானா ரெட், ஒய்னா எல்லோ, கே is பிளாக்ன்ற மாதிரி. இந்த மாடலை வச்சுதான் அவங்க வந்து நியூஸ் பேப்பரே பிரிண்ட் அவுட் பண்றாங்களா. எப்படின்னா இதுக்கு தனித்தனி பிளேட்ஸ் இருக்குமா. இந்த தனித்தனி பிளேட்ஸை வந்து பொருந்தி ஒரு பிளேட்டுக்கு மேல அடுத்தது இன்னொரு பிளேட் அடிக்குமா. எப்படி டைப்ரைட்டர்ல நம்ம பார்த்திருப்போம்ல, ஒரு லெட்டர் அடிச்சுதான் இன்னொரு லெட்டரும் டைப் அடிக்கும். அந்த மாதிரி இதை யூஸ் பண்ணுவாங்களா. இது வந்து நல்ல கலர்ஃபுல்லான இல்ல ஷார்ப்பான லெட்டர்ஸ்காண்டி வந்து இந்த மாடலை வந்து யூஸ் பண்றாங்க. இந்த CMYK model பாத்தீங்கன்னா நியூஸ் பேப்பருக்கு மட்டும் இல்லைங்க, மேகசின்க்கும் இது வந்து யூஸ் பண்றாங்களாம். இது வந்து ஈகிள் பிரிண்டிங் கம்பெனின்னு சொல்லிட்டு 1906ல இந்த கம்பெனி இந்த மாடலை வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சிருக்கு. அதை தான் இப்பயும் வந்து ஸ்டாண்டர்டா இது யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதனாலதான் வந்து நியூஸ் பேப்பர் நம்மளுக்கு வந்து சீப்பா இருக்கு. உங்களோட நியூஸ் பேப்பர் நீங்க படிச்சுட்டு இருந்தீங்கன்னா அதோட அனுபவத்தை ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.